வருமானம் இருக்குது, ஆனால் எப்படியெல்லாம் சேவ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, குழப்பமாக இருக்குது. ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம அதை மாதிரி ஃபாலோ பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ இதுதான். நான் இப்போது 2025 நம்ம எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் moneysavings ரிலேட்டடான வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க தான் எனக்கு வர வருமானம் கொஞ்சமாக இருந்தாலும் அதில் நான் சேவ் பண்ணும், ஏதாவது நான் அச்சீவ் பண்ணும், என் கோலை நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு சாதாரணமாக ஒரு பைக்கு வாங்கணும், இல்லை நான் ஒரு டிவி வாங்கணும், இதெல்லாம் நான் வாங்குறதுக்கு கூட என்னால் ஒரு ரெடி கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. இஎம்ஐயில் வாங்குறதுக்கும் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நான் கட்ட முடியலன்னா என் வீட்டு வாசலில் வந்து கடன்காரவங்க நிற்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ இதுதான். நீங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாக எவ்வளோதோ செலவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் இப்போ இந்த வருஷம் முடியவே போகுது. இனி வர அடுத்த வருஷம் ஜான்வரி 2025லையாச்சு நீங்கள் சேவ் பண்ணி அந்த ஒரு வருஷத்தில் உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான என்ன வழி, சில சேவிங்ஸ் டிப்ஸை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் இப்போ சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னால் இது பண்ண முடியும், என் கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்னத்துக்காக சேவ் பண்ணுறீங்களோ அதுக்கான கோலை ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ணிக்கோங்க. அந்த கோலை அச்சீவ் பண்ணும் போது தான் உங்களுக்குள்ளே அந்த சேவிங்ஸுங்கிற எண்ணம் வந்து இன்னும் ஜாஸ்தியாகவும் இருக்கும், இன்னும் நமக்கு அதுக்கான பொறுப்பாகவும் இருக்கும். நான் இதை வாங்கணும், இந்த வருஷத்தில் நான் நினச்ச விஷயத்த அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கும் போது அதை நான் வாங்குறதுக்கு நான் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ எப்படியெல்லாம் சேவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சேலரி இன்றைக்கி ஜன்வரியில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு க்ரெடிட் ஆகுது, ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு க்ரெடிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு 5ஆம் தேதி ஆகலாம், ஒரு சில பேருக்கு மொதல் நாள் கூட ஆகலாம். உங்களுக்கு க்ரெடிட் ஆகுதுன்னா அதில் ஒரு 10% வந்து நீங்கள் எடுத்து சேவிங்ஸ்ன்னு ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பர்ஸ்லேயோ எடுத்து வச்சுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் காயின் சேவிங் பண்ணலாம். இப்போது அந்த கடைக்கெல்லாம் போகிறீங்க, கடைக்கு போகும்போது ஏதாவது சேஞ்சஸ் கிடச்சிட்டே இருக்கும். அதை அங்கே அங்கன்னு வைக்கிறத விட ஒரு உண்டியல் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை ஒரு பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டிலே இருக்கிற பாக்ஸை கூட நீங்கள் அதை உண்டியலாக வந்து ரெடி பண்ணி வச்சு அதை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணாமல் அளவுக்கு சீல் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் காசு மட்டும் போட்டுகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சேவ் பண்ணலாம்.
அடுத்தது தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கேலண்டர் சேவிங். கேலண்டர் சேவிங்கிறது ஒன்றும் கிடையாது. நம்ம கேலண்டரில் எப்படி 1லேருந்து 30 வரைக்கும் தேதி இருக்குதோ அதில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உங்களால் முடிஞ்சது. இப்போது நான் சொல்கிறது ஒரு 1ஆம் தேதி நான் 1 ரூபா போடுறேன் அப்படின்னா 2ஆம் தேதி 1 ரூபா போடுறது, 3ஆம் தேதியும் 1 ரூபா போடுறது. அப்போது அந்த மாதம் 30ஆம் தேதி 30 ரூபா வரும். இதே நீங்கள் 5 ரூபா டெய்லி நான் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு டேட்டு வந்து 5 ரூபா போடுங்க. இல்லை ரெண்டாவதுல வந்து 5 ரூபா போட்டிங்கன்னா அது 10 ரூபா ஆட் ஆகும். இந்த மாதிரி அந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஒரு அமௌண்ட்டை அது ஒரு சேவ் ஆகும். இந்த மாதிரியும் சேவ் பண்ணலாம். இன்னொன்று இருக்குது money saving challenge. Money saving சேலஞ்சுனால் 2 rupees savings, அதாவது மல்டிபிள் பண்ணிக்கிட்டே போகிறது. இப்போ அதே கேலண்டரில் ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் ஒரு 2 ருபீஸ் வந்து நீங்கள் போடுறீங்கன்னா செகண்ட் டே வந்து அந்த 2 ருபீஸை மல்டிபிள் பண்ணி 4 ருபீஸாக போடுறது. அடுத்தது 4 × 2 8. அந்த மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த மாதம் 2 2 ரூபா மல்டிபிள் பண்ணி அது வர்ற ஆன்சரோட மல்டிபிள், அதாவது கேலண்டரில் இப்போ வந்து 3 இருக்கும், 3 × 2 6. அப்போது டேட்டு 3ல் வந்து நீங்கள் 6 ருபீஸ் வந்து போட்டிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து அதில் 10 ரூபான்னு போடுறீங்கன்னா 3 × 10 30, 30 ருபீஸ் வந்து நீங்கள் தேர்ட் டே போடுறீங்க. உங்களால் எவ்வளோதுக்கு முடியுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேர்க்க சேலஞ்ச் பண்ணி சேர்க்குறீங்க. இது வந்து கஷ்டம்னு நினச்சா கஷ்டம், இல்லை நான் சேவ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பவுல் சேவிங். பவுல் சேவிங்கிறது இன்னொன்று சொல்லலாம், ரேண்டம் சேவிங் கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் இந்த மந்த்துக்குள்ளே ஒரு அமௌண்ட்டு, அது ஒரு மந்த்துக்குன்னு சொல்ல முடியாது, நீங்கள் அந்த இயர் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேப்பரில் நீங்கள் ஓரளவுக்கு உங்களால் வந்து 1 ருப்பிலேருந்து 500க்குள்ளே என்னென்ன அமௌண்ட் இருக்கோ அதுவும் எழுதிக்கலாம். இல்லை என்னால் அவ்வளோ இது சேர்க்க முடியாது, நான் ஒரு 100க்குள்ளே வச்சுக்கிறேன் அப்படின்னா 100க்குள்ளே நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி எழுதி வச்சுக்கலாம். அதில் வந்து இப்போ ஒரு 35 இன்னும் அதை வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்றுத்தில் வந்து ஒரு 100, அந்த மாதிரி நிறையா உங்களுக்கு அந்த ஒரு 30 டேஸ் நீங்கள் வந்து அதை இது பண்ண போகிறீங்க. அப்போது நீங்கள் 30 டேஸ் பண்ணும்போது 30 பேப்பர்ஸ் கட் பண்ணி அதில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அமௌண்ட்டை எழுதி வச்சு அதை நீங்கள் சுருட்டி வச்சுக்கலாம், மடித்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒன் டே எடுத்து குழந்தைங்கக்கிட்டேயோ இல்லை நீங்களாவோ எடுத்து அதில் என்ன அமௌண்ட்டு வருதோ ரேண்டமாக எடுக்க போகிறீங்க, அதில் என்ன அமௌண்ட் வருதோ அதை ஒரு பாக்ஸில் ஒரு சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க.
இது விளையாட்டுத்தனமாக இருக்கும். ஆனால் விளையாட்டுத்தனம் சின்ன விஷயம் கூட நமக்கு ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு சேவ் பண்ணும்போது அது நமக்கு ஒரு வருஷம் எண்டில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும். ஒரு கோலை வந்து உங்களால் இத்தனை வருஷம் நீங்கள் என்ன யோசித்து என்ன தான் பண்ணியிருப்பீங்க பாருங்கள். இந்த சின்ன அமௌண்ட்டில் சேவ் பண்ணி என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே வந்திருப்பீங்க. ஆனால் ஒன்றுமே உங்கள் கோலை அச்சீவ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் சேவிங் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் கோலை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணி இந்த 2025 இயர் எண்டில் நீங்கள் என்ன கோல் அச்சீவ் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா new money savings. New money சேவிங்ஸ்னால் நம்ம வந்து எங்கேயாச்சும் போகிறோம், திடீர்னு பார்த்தா நமக்கு வந்து ஒரு புது நோட்டு நம்ம கையில் வரும். மணிங்கிறது அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம ஒரு ஷாப்பிங்கில் போகும்போது நமக்கு சேஞ்ச் கொடுக்கும் போது நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, திடீர்னு ஒரு புது நோட்டு கொடுப்பாங்க. 20 ருபீஸோ 50 ருபீஸோ அந்த மாதிரி புது நோட்டு கிடச்சிதுன்னா அதை செலவு பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் யாருக்குமே வந்து மனசு வராது. அப்போது அதை என்ன பண்ணலாம், நீங்கள் சேவிங்ஸில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்டியல் சேவிங். உண்டியல் சேவிங் வந்து எல்லோரும் வீட்டில் இப்போ ஒரு 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேருக்கும் ஒவ்வொரு உண்டியல்னு ஒரு தனித்தனியாக வச்சுக்கலாம். அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இந்த 10 ரூபா வச்சு சேவ் பண்ணு அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அதை போட்டிங்கன்னா பசங்களுக்கும் அந்த ஹேபிட் வரும், சேவிங்ஸுங்கிற ஹேபிட் வரும். அவங்க சேவ் பண்ணுற பணத்தை வச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த பழக்கம் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. நமக்கு ஏதாவது வாங்கணும்னு நினைக்கும் போது அவங்க அதே மாதிரி சேவ் பண்ணி தான் வாங்கணுங்கிற அவங்களுக்கு அந்த ஒரு தாட்டு வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு மாதத்தில் ஓரளவுக்கு அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து செலவு பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சேவ் பண்ணியிருப்போம் ஒரு 10%, பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை வச்சு செலவு பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த இயர் எண்டு உங்களுக்கு சேலரி வர்றதுக்கு முன்னாடி ஒரு அமௌண்ட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 ருபீஸோ ஒரு 500 ருபீஸோ இருக்குதுன்னா அதை ஒரு பாக்ஸு, அதாவது லாஸ்ட் மந்த்து சேவிங்ஸ் அப்படின்னு போட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் அப்படியே சேவிங்ஸில் போட்டுடலாம். அதை நெக்ஸ்ட்டு மந்த்து செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு எடுத்து வைக்காமல் அந்த அமௌண்ட்டை வந்து சேவிங்ஸுன்னு லாஸ்ட் மந்த்து சேவிங்ஸுன்னு போட்டிங்கன்னா நமக்கு மந்த்து ஸ்டார்டிங்லேயும் சேவ் பண்ண மாதிரி இருக்கும், இயர் அதாவது அந்த மந்தோட எண்டுலேயும் நம்ம வந்து சேவ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சேவ் பண்ணும் போது நம்ம கோலை அச்சீவ் பண்ணணுன்னா கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஏதாவது சேவ் பண்ணால் தான் நம்ம கோலை அச்சீவ் பண்ண முடியும். இந்த காலத்தில் வந்து பணம் இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. நமக்கு ஒரு பணம் கொடுக்கறதுக்கும் யாரும் முன் வர மாட்டாங்க. நம்ம சம்பாதிக்கிற பணத்துலேருந்து நம்ம தான் சேவ் பண்ணணும்.